அன்பை ஆராதிக்கும் கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சி உங்கள் DD Tamil இல் அன்பு, கருணை, ஒற்றுமை ஆகியவற்றை வலியுறுத்தும் கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சியை முன்னிட்டு சென்னையில் உள்ள சில தேவாலயங்களில் இயேசுவின் பிறப்பை போற்றும் வகையில் பாடல்கள்
கண்ணின் மணியே, விண்ணின் விந்தை உருவே.
Rocking around the Christmas tree, have a happy holiday.
அல்லேலூயா நாம் பாடுவோம், அல்லேலூயா நாம் பாடுவோம்.
Happy, happy, happy Christmas. Merry, Merry, Merry Christmas.
மற்றும் சிறப்பு கிறிஸ்துமஸ் செய்திகள் இடம்பெறுகிறது.
இயேசு என்ற பெயரில் உலகத்தில் தோன்றிய உண்மையின் வெளிப்பாடாகும்.
அவருடைய பிறப்பிலே மூன்று சிறப்பான காரியங்கள் இடம்பெறுவதை நான் இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
நம்மிடம் இருப்பதை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அன்பின் உறவிலே வாழ வேண்டும். இதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் என்பதை இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது.
கிறிஸ்துமஸ் குடிலிலே மனிதர் இருக்கின்றார்கள், ஆடு மாடுகள் இருக்கின்றன, இயற்கை இருக்கிறது என்று இவ்வாறு அனைவருக்கும் உட்பட்ட ஒரு உறவாக கிறிஸ்து தன்னை உலகிற்கு வெளிப்படுத்துகிறார்.
இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பிற்பகல் பனிரெண்டு ஐந்து மணிக்கு அன்பை ஆராதிக்கும் கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சி காணத் தவறாதீர்கள் உங்கள் DD Tamil இல்.